வண்டி வண்டி என்றாலே சக்கரம். இரண்டு சக்கரம் இருக்கும். அது ஓடும். முதலில் வண்டியை உருவாக்கினார்கள். வண்டி, பிறகு பாறை வண்டி, கூண்டு வண்டி, மாட்டு வண்டி, குதிரை வண்டி, தற்பொழுது மின்சார வண்டி, ரயில் வண்டி, விமான வண்டி, ரிக்ஷா வண்டி, சைக்கிள் வண்டி என்று பல வகையாக இந்த வண்டி உருமாற்றம் பெற்றுள்ளது. ஒரு சைக்கிளை எடுத்துக்கொண்டால் அதில் பலவிதமான பாகங்கள் இருக்கிறது. டயர் இருக்கிறது, அதில் காற்றடித்த டயரும் இருக்கிறது. அமர்ந்து செல்வதற்கு இருக்கை இருக்கிறது, இயக்குவதற்கு ஹேண்டில் பார் இரண்டு இருக்கிறது. ரெண்டு சக்கரம் இருக்கிறது. இவையெல்லாம் சேர்ந்ததுதான் சைக்கிள். சைக்கிளை யார் செய்தார்? யாரோ ஒருவர் செய்தார். அவர்தான் விஞ்ஞானி, தொழில்நுட்ப வல்லுனர். எதிலிருந்து அவர் செய்தார்? இரும்பிலிருந்து தான் செய்தார். அந்த இரும்பு எங்கே இருந்தது? பூமியில் இருந்தது. பூமியில் இரும்பு, இதுதான் இரும்பு என்று யாருக்கு தெரிந்தது? யாருக்கோ ஒருவருக்கு தெரிந்தது. அந்த இரும்பை எதிலிருந்து அவர் தயாரித்தார்? அதனுடைய தாதுவிலிருந்து தயாரித்தார். தாது எங்கே இருந்தது? மண்ணோடு மண்ணாக இருந்தது. இந்த மண் எங்கே இருந்தது? பூமியில் இருந்தது. எல்லா இடத்திலும் இருந்ததா? இல்லை, சில சில இடத்தில்தான் இருந்தது. அப்போ பூமி எங்கே இருந்தது? சூரிய மண்டலத்தில் ஒன்றாக இருந்தது. சூரிய மண்டலம் எங்கே இருந்தது? பால்வெளியில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. இந்த பால்வெளி எங்கே இருந்தது? அண்டத்தில் இருந்தது. அண்டம் என்றால் என்ன? வெளி, வானம். எதுவுமே இல்லாமல் இருந்தது தான் அந்த வெளி, பரந்த வெளி. ஒரு சைக்கிளை தொடங்கினால் நாம் பிரபஞ்சம் வரைக்கும் நம்மால் பயணித்து போக முடிகிறது. இதுக்கு எல்லாமே காரணம் பூமிதான். பூமியில் இருக்கக்கூடிய மண், நீர், நிலம், காற்று, ஆகாயம். இதுதான் வெரி சிம்பிள். எல்லாமே பூமிதான். பூமியில்தான் எல்லாமே தோன்றியது. அங்கே ஒருவன் இருந்தான். அவன் தன்னுடைய மூளையினால் எல்லாவற்றையும் மாற்றினான். யாருக்காக செய்தான்? தனக்காகவா? எல்லோருக்காகவும். நமக்காக, எல்லோருக்காகவும். நாமும் நமதே, எல்லோரும் நமதே. நமக்காக நாம். அதுவே ஒரு தத்துவம். நமக்காக நாம், வேறு யாருக்காகவும் இல்லை. நமக்காக நாம்.